இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சக்கரவள்ளி கிழங்க ஒரே மாதிரி சாப்பிடாம டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக ஒரு recipe செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து நம்ம பெரியவங்களோட சின்னவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா pasta. ரொம்ப சிம்பிளாக இருக்குது வேலையும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரையில Subscribe பண்ணாமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெசிபியெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சக்கரவள்ளி கிழங்கை வச்சு pasta எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன பீஸுகளாக வெட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக ஒரே மாதிரி வெட்டியாச்சு. இப்போ இங்கே வந்து நான் ஒரு பாத்திரம் வச்சு வடச்சட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே நீங்கள் இட்லி சட்டியோ இல்லை இந்த மாதிரி தட்டை வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து இடியப்ப தட்டில் வேக வைக்கிறேன். இப்போ இப்படியே வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இருக்கட்டும். ஆற விட்டு தோலை உரிச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பருப்பு மொத்தம் ஏதோ ஒன்று எடுத்து நல்லா நசுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி நைஸாக பிணைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நைஸாக பிணைஞ்சுக்கணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா மாவு நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சுக்கலாம். நல்லா அது மாதிரி பிணைஞ்சு வச்சுருங்க. இப்போ இது வந்து காய் சரவும் பார்த்தீங்களா, அது வந்து டிஃப்ரென்ஸாக வெட்டுற அந்த இது மாட்டி மாட்டி வெட்டிக்கிறது. இந்த மாதிரி நான் ஒன்று எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா ஸ்பூனு, கம்பி ஸ்பூன் இருந்தால் கூட பாருங்கள், இந்த மாதிரி கம்பி ஸ்பூன் இருந்தால் கூட இதுலேயும் செய்யலாம். இந்த மாதிரி இந்த கம்பி ஸ்பூன் எடுத்துக்கோங்க, போர்க்குள்ளது எடுத்துகிட்டு அதுலேயும் இந்த மாதிரி தான் பாருங்கள்.
இதை வச்சு இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இப்படியே இழுத்திங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்துடும், கையிலே வலிச்சுக்கிட்டே வந்துருந்தா அவ்வளவுதான். இப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது வடைச்சட்டியில். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க, எண்ணெய். அப்போ தான் ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இருக்கணும். அதுக்கு தான் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற pasta வை ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு. இப்போ இதை அப்படியே எடுத்து இங்கே பச்சை தண்ணி வச்சுருக்கிறேன், அதுக்குள்ளே போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எடுத்துகிட்டு பச்சை தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இந்த மாதிரி இங்கே ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் வெண்ணெய் எது இருந்தாலும் விட்டுக்கலாம். நான் நெய் விட்றேன். நெய் காஞ்சதை ஒன்றரை ஸ்பூனு மைதா எடுத்துருக்கிறேன், அதை போட்டு கிண்டிக்கலாம். மைதா கம்மியாகவே போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. இந்த நெய்யிலே இது வந்து நல்லா வறுத்துடணும் மைதாவை. காய்ச்சின பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டுங்க, ஒட்டுக்க ஊற்றுறாதீங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். அப்போ தான் கட்டி படாமல் இருக்கும். இல்லாட்டி கட்டி ஆயிரும். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவு குருமிளகு சேர்த்துக்கோங்க. குருமிளகு சேர்த்துக்கோங்க. இது வந்து க கொஞ்சமாவது காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து குருமிளகு நிறைய சேர்த்துட்டிங்கன்னா நல்லா அந்த ஒயிட்டாக இருக்காது. அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெப்பர் கொஞ்சம் போல் சாட் மசாலா. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம் இந்த pasta வை வேக வச்சு தண்ணி இருத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேக விட்டு கொஞ்சம் அப்படியே அந்த பால் இந்த மசாலா எல்லாம் அதில் இறங்கணும். அந்த அளவுக்கு அதில் லைட்டாக வேக விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து மாவில் உப்பு போட்டிருக்கிறோம், அப்புறம் வேக போடையில் உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ இந்த பாலுக்கு தகுந்த அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சால்ட் கிண்டி விட்டுட்டு இதில் வந்து ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் நான் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்பொழுது நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாக நல்லாயிருக்கும். நல்லா இனிப்பு சேர்ந்து காரம் உப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவு கொதித்து வேகணும். அப்போ தான் உள்ளே இருந்து அந்த pasta வில் போய் இந்த பால் மசாலா எல்லாம் இறங்கும். நான் சீஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் சிரையை விட்டுக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ போட்டுக்கோங்க, நல்லது தான். குழந்தைங்கள்லாம் சீஸ் போட்டால் தான் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் எங்கள் தியாக்கெல்லாம் நிறைய வேணும் சீஸு. அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. அதனால் நான் வந்து ரெண்டு கட்டி போடுறேன் சீஸ். அவ்வளவுதான். இப்போ நம்ம வீட்டிலையே அதாவது மைதா மாவு இல்லாமல் pasta சூப்பராக பண்ணிட்டோம். நல்லா ஹெல்த்தியான ஒரு கிழங்கு வச்சு சூப்பரான pasta பாருங்க, செம்மையாக இருக்குது. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஏதாவது வெஜிடபிள் வேணும்னாலும் காய் என்ன காய் வேணுமோ போட்டுக்கலாம். செம்மையாக இருக்குங்க. நல்லா இதே மாதிரி ஹெல்த்தியானதாக நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வீடியோ செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். தியாவுக்கு கொடுக்க போகிறேன். அவளுக்கு இதுனா ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மாவுக்கு, தியாவுக்கு, பூர்ணிக்கு எல்லாருக்குமே பாஸ்தான்னு அப்படி சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து வெளியில் வாங்குறதுனால சாப்பிட மாட்டேன். இப்போ வீட்டில் நம்மளே செஞ்சதுங்கிறதுனால நானும் கண்டிப்பாக சாப்பிட போகிறேன். நல்லா இருக்கு, நம்ம சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லாயிருக்கு. ஏ பாருங்க, நான் இங்கே பூர்ணி கூட்டோன்னு தியா ஓடி வந்துட்டான். எடுத்துக்கடா, எது நிறையா இருக்குதுன்னு பார்க்குறேன் இதுக்கு மட்டும்.
தியாவோட ஃபேவரட் pasta.
ம், தியாவோட ஃபேவரட்
வரேன், ஒரே செகண்ட். எங்கள் அம்மா என்ன மரவள்ளி கிழங்கு அது இதுன்னு வாங்கிட்டு வர சொல்லி ஏதோ செஞ்சு கொடுத்துருக்காங்க.
தட்டோட பொடி வந்து pasta வந்து நம்ம
எங்கள் அம்மா வந்து பாஸ்தாலாம் பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்தா திட்டுவாங்க, ஏன்டி எல்லாம் மைதால செய்றீங்கன்னு. அதனால எங்கள் அம்மா இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்குலேயே சூப்பராக வந்து pasta செஞ்சுருக்காங்க.
எப்படி சாப்பிட்டு வர சாப்பிட்டு நல்லா இருக்கு.
நல்லா டேஸ்டா இருக்கு.
ஏன்னா நம்ம வந்து கிழங்குல செஞ்சுருக்கிறோமா.
ஆக்சுவலி நம்ம மைதால செஞ்சு சாப்பிட்றத விட சக்கரவள்ளி கிழங்குல வந்து அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். அதில் pasta செஞ்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாஸ்தாலேயே அந்த மைதா சாப்பிட்றது பதிலாக இந்த கிழங்குல போட்டு சாப்பிட்றது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப ஹெல்தி வேறு. ஸோ வந்து குழந்தைங்க வந்து pasta கேட்கும் போதெல்லாம் மைதாவில் pasta செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான pasta வந்து செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு pasta சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நமக்கு வந்து நல்லதாக சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கும் நமக்கு கிடைக்கும்.
இதில் வந்து சீஸு பாலெல்லாம் அவ்வளோ சேர்த்துருக்குறோம், கிழங்கு சேர்த்துருக்குறோம். நல்லா சின்ன குழந்தைங்களாம் நல்லா சாப்பிட்லாம், எந்த ஒரு பயம் இல்லாமல் சாப்பிட்லாம்.
ஆக்சுவலி இதுல நல்ல விஷயம் என்னன்னா, இதுல எதுவுமே கெட்டதாவே இல்லை. சீஸ் நல்லது, பால் நல்லது, எல்லாமே நாங்க இதுல போட்டிருக்கிறது. ஈவன் ஆரிகானோ கூட போட்டிருக்கோம். அதுவும் வந்து இந்த செடி கொடியில இருந்தா இருக்கிறது. அதனால எல்லாமே ஹெல்த்தி.